ஹிந்தி படம் வந்து இங்கே ரிலீஸ் ஆகி நம்ம படத்தை போல் 4 பங்கு 5 பங்கு கலெக்ட் பண்ணுது. அது கிட்டத்தட்ட MGR படம் லெவலுக்கு கலெக்ட் பண்ணுது. எப்படி ஆராதனா பாபிலாம் இங்கே மெட்ராஸில் 2 வருஷமாக என்னமோ ஓடிச்சு.
நிறைய சௌராஷ்டிரா பீப்புள் இருக்காங்க.
ஆமாம், அதனால இல்லை, அந்த பாட்டுக்காக சாங்ஸ் தான்.
ம். சாங்ஸ்.
கதை தெரியலைன்னா கூட பரவாயில்ல, பாட்டு பாட்டு பாட்டுன்னு சொல்லி ஆராதனா பாட்டு கேட்காத இடமே இல்லை, பாபி பாட்டு கேட்காத இடமே இல்லை, யாதோனிக்கு பாரத் பாட்டு கேட்காத இடமே இல்லை.
ம். ஆமாம்.
அப்போ அந்த பாட்டுக்காகவே ஹிந்தி படங்கள்லாம் பயங்கரமாக ஓடுது. அப்போ அந்த அளவுக்கு இல்லைன்னா அதையும் அடிக்கிற அளவுக்கு ஒரு மியூசிக் டைரக்டர் நம்ம தமிழ்நாட்டில் இருக்க மாட்டானா?
ஆமாம். ஆ.
ட்ரை பண்ணி பார்க்கலாமே, எப்படியும் எப்படி இல்லாமல் போவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசை தான்.
ம். ம். ஆசை.
ட்ரை பண்ணுவோமே, என்னப்போ என்ன முயற்சி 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 பண்ணுறது என்ன தப்பு அப்படிங்கும்போது யார் யாருன்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது என்னுடைய அசிஸ்டண்ட்டாக செல்வராஜ் கதாசிரியர் இருக்காருன்னா பேசிகிட்டு இருக்கும்போது அவன் சொன்ன இந்த மாதிரி ஜிகே வெங்கடேஷ்ட அசிஸ்டண்ட் ஒரு பையன் இருக்கானே, ராஜான்னு பேர், நல்லா மியூசிக் பண்ணுவான்.
ம். கண்டிப்பாக. ம். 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 ம்.